வாய்ப்பு இன்று மொழிப்போர் தியாகிகளின் வீரவணக்கனால் ஜனவரி இருபத்தி ஐந்து அன்னை தமிழை காப்பதற்காக தமது இன்னுயிரை ஈந்த போராளிகள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் முதல் மொழிப்போரில் தாளமுத்து நடராசன் கலப்பலி ஆனார்கள் தந்தை பெரியாரின் தலைமையில் நடைபெற்ற அந்த முதல் மொழிப்போர் இந்தி திணிப்பை தடுத்து நிறுத்தியது அன்னை தமிழ் காக்கப்பட்டது ஆனாலும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே தமிழ் மக்கள் மீது இந்தியை கட்டாயமாக திணித்தார்கள் அந்த முயற்சியை முறியடிப்பதற்காக கீழப்பழூர் சின்னசாமி முதன் முதலில் தனது உடலில் தீ வைத்துக்கொண்டு கொண்டு தன்னை மாய்த்து கொண்ட வரலாறு இந்த மண்ணில் அரங்கேறியது அவரை தொடர்ந்து ஏராளமான தோழர்கள் தூக்கு மாட்டி உயிரிழக்க நேர்ந்தது நஞ்சு அருந்தி உயிரிழக்க நேர்ந்தது இப்படி எட்டு பேர் தம்மைத்தாமே மாய்த்து கொண்ட வரலாறு இரண்டாவது மொழிப்போர் வரலாறு அது மட்டுமில்லாமல் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடுகளில் ஏராளமான தமிழ் இளைஞர்கள் பலியாக நேர்ந்தது அத்தகைய காத்த போராளிகள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் இந்தி திணிப்பு இன்றும் தொடர்கிறது சமஸ்கிருதமயமாதல் தீவிரமாக நடைபெற்று வருகிறது பன்மைத்துவத்தை சிதைக்கும் முயற்சியில் மோடி அரசு குறியாக இருக்கிறது இவற்றையெல்லாம் எதிர்த்து தமிழ் மட்டுமல்ல இந்தியாவில் பேசப்படுகிற அனைத்து மொழிகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை முன்னிறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்பட்டு வருகிறது மோடி அரசு ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் ஒரே மொழி ஒரே மதம் என்கிற வகையில் செயல்பட்டு வருவது நாட்டின் பன்மைத்துவத்திற்கும் மதச்சார்பின்மைக்கும் மிகவும் ஆபத்தாக போய் முடியும் எனவே ஜனநாயக சக்திகள் தேசிய அளவில் ஒருங்கிணைந்து அவரவர் தாய்மொழிகளை பாதுகாக்கவும் அவரவர் கலாச்சாரங்களை பாதுகாக்கவும் ஐக்கியப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்நாளில் சுட்டிக்காட்ட விரும்புகிறது இரட்டை என்ஜின் தமிழ்நாட்டில் இரட்டை என்ஜினா அல்லது டெல்லியில் ஒரு என்ஜின் தமிழ்நாட்டில் ஒரு என்ஜின் என்கிற அடிப்படையில் சொல்லுகிறாரா என்ற தெளிவு தேவைப்படுகிறது தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் இயங்குகிறது என்று சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் அண்மையிலே நடைபெற்ற பொதுக்கூட்ட நிகழ்வில் பேசிய மேனால் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் பிரதமரின் ஆதரவோடு தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி மலரும் என்று பேசியிருக்கிறார் அதிமுக ஆட்சி மலரும் என்று பேசுகிற நிலை இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது என்பது கவலை அளிக்கிறது அதாவது அதிமுகவின் நிலையை எண்ணி கவலைப்படுகிறோம் அதிமுக வெகுமக்களின் பேராதரவு பெற்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி ஆனால் இன்றைக்கு பாஜகவின் பிடிக்குள் சென்றுவிட்டது என்கிற நிலையை எண்ணி உள்ளபடியே ஒரு திராவிட இயக்கம் இப்படி சனாதன சக்திகளின் பிடிக்குள் சிக்கிக் கொண்டது என்பதை என்பதை எண்ணி மருந்துகிறோம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் டாக்டர் ராமதாஸ் எந்த வந்து இணைய வேண்டும் அது தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு வந்து உதவியாக இருக்கும் ஆசைப்பட்டு அந்த ஆர்வடம் சொல்வதற்கு எனக்கு எந்த அவசியமும் அல்லது தேவையும் இல்லை அது அவருடைய நிலைப்பாடு அவருடைய கடமை அவருடைய பொறுப்பு அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருத்துச் சொல்வதற்கு எதுவும் இல்லை எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் பதினோரு பதினோரு பதினொன்று பொதுத்தேர்தலுக்கு பிறகு எடுத்த முடிவு அதிமுக பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளுமே இருக்கிற அணியில் இடம்பெறுவதில்லை அந்த இரண்டு கட்சிகளும் சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் வெறுப்பு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கின்றன என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம் அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் பாமக இன்றைக்கு ஒரு அணி மோடி தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது இன்னொரு அணியை திமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்வது பற்றி திமுக தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும் அதில் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடிய இல்லை நாங்கள் ஏற்கனவே பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவெடுத்து விட்டோம் இப்போதைக்கு முடிவெடுக்கும் நிலை எதுவும் இல்லை திமுக கூட்டணிக்கு பாமக வரும் பட்சத்துல அதாவது ராமதாஸ் அணி வந்துச்சுன்னா நீங்கள் தொடருவீங்களா கூட்டணியில் பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்த முடிவு தான் அதில் அப்புறம் தான் உங்களுக்கு சந்தேகம் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் எடுத்த முடிவு தான் அந்த முடிவில் உறுதியாக இருக்கிறோம் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்த முடிவு தான் எப்பாடி எதையும் சொல்ல முடியாது விஜய் அவர்கள் பாஜகவோடு எந்த அளவுக்கு உறவாடுகிறார் என்பதை நாம் யூகித்து சொல்ல முடியாத ஒரு நிலை ஆனால் பாஜக தலைமையிலான அரசையோ பாஜகவின் செயல்பாடுகளையோ அவர் கடுமையாக எங்கும் விமர்சித்ததில்லை விமர்சிக்க வேண்டிய இடத்திலும் கூட விமர்சிக்கவில்லை எங்கள் கொள்கை எதிரி என்கிற ஒற்றை சொற்றொடரோடு முடித்துக் கொள்கிறார் பாஜக எங்கள் கொள்கை எதிரி என்பதோடு அவர் முடித்துக் கொள்கிறார் ஆனால் அந்த கொள்கை என்ன எந்த கொள்கையை அவர் எதிர்க்கிறார் ஏன் மற்ற நேரங்களில் அதை பற்றி விமர்சிப்பதில்லை என்ற கேள்விகள் ஏராளமாக எழுகின்றன அவற்றுக்கெல்லாம் அவர் விடை சொல்லவில்லை இந்த தேர்தலை பொறுத்தவரையில் அவர் தலைமையில் அவர் தனித்து ஒரு அணியை உருவாக்குவார் அல்லது தனித்து போட்டியிடுவார் என்றுதான் நான் யூகிக்கிறேன் பிரதமரும் பாஜகவினரும் நிறைய பணம் வந்து தமிழகத்துக்கு கொடுத்துருக்கோம் காங்கிரஸ் ஆட்சியை காட்டும் காலத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க அந்த குற்றச்சாட்டு சொல்லி வச்சிருக்காரு இவங்க வந்து இவங்களுக்கு பணம் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுல எது உண்மை என்ன மக்கள் புரிஞ்சுக்கணும் அதாவது மத்திய அரசு திட்டங்களுக்கு அவர்கள் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள் மாநில அரசுக்கு மாநில அரசின் திட்டங்களுக்கு மாநில அரசின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை கல்வி திட்டம் அது மத்திய அரசும் பங்களிக்க வேண்டிய ஒரு திட்டம் அந்த கல்வி திட்டத்திற்கு அவர்கள் நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் கேட்டால் நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக ஒப்பந்தம் போட வேண்டும் அந்த கை அதில் கையெழுத்திட வேண்டும் அப்படி என்றால் நாங்கள் நிதியை தருகிறோம் என்று அந்த துறையை சார்ந்த அமைச்சர் வெளிப்படையாகவே பேசினார் அதுபோல பல துறைகளுக்கு வழங்க வேண்டிய நிதிகளை அவர்கள் ஸ்பான்சார் செய்ய வேண்டிய நிதிகளை அவர்கள் ஒதுக்கவில்லை அதைத்தான் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதல்வர் சுட்டிக்காட்டுகிறார் நாங்கள் ரயில்வே திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் எய்ம்ஸ் கட்டிடத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்று அவர் பொதுவாக யூனியன் கவர்மெண்ட் இந்திய ஒன்றிய அரசு நேரடியாக செய்கிற திட்டங்களுக்கான நிதியை பிரதமர் குறிப்பிட்டு பேசுகிறார் இது தமிழ்நாட்டு மக்களை குழப்புவதற்கான ஒரு முயற்சி தமிழ்நாட்டை ஓரவஞ்சனையாக நடத்துகிறது பாஜக அரசு மோடி அரசு என்பதுதான் உண்மை அதை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார் மூன்று இலக்கத்தில் கேட்க முடியாது என்பதனால் இரட்டை இலக்கம் கேட்க அவங்கெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளரை கொண்ட கட்சிகள் ஆகவே அவர்கள் சில வாக்குறுதிகளை முன்கூட்டியே தர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டின் நலன்கள் குறித்த எங்கள் பார்வை என்ன என்ற அடிப்படையில் தேர்தல் அறிக்கையை நாங்கள் வெளியிடுவோம்